அதிமுக தான் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. இதுல சேட்லி என்ன சொன்னீங்கன்னா, மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. உண்மையை சொல்றது இல்ல, உண்மையை அவங்க சொன்னதை பண்றது இல்ல. ஸோ இது ஒரு ஒரு குவாலிட்டி இல்லை அவங்க லீடர்ஷிப்ல. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பொலிட்டிஷியன் இல்லாததால நான் கண்ட்ரி விட்டு வெளியே வர சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் நான் வெளியே இருக்கேன். பட் இப்போ annamalai பார்த்தோன்னா எனக்கே ஒரு ஜெலசி, சரி நம்ம இப்போ அங்கே இல்லாமல் போயிட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம். ஏன்னா அவர் அந்த மாதிரி annamalai வந்து ஒரு பீப்புள் பர்சன். அவர் ஜஸ்ட் இந்தியாவுக்கு மாத்திரம் பிரைம் மினிஸ்டர், வேர்ல்ட் லீடரா இருக்கு. அதனால வந்து இங்க கூட ரீசெண்டா பிரைம் மினிஸ்டர் வரும்போது இங்க ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் சொன்னாங்க, மோடி is the pass அப்படின்னு.
வணக்கம் திரு பாஸ்கர்.
வணக்கம்.
ஸோ இப்போ வந்து ஆஸ்திரேலியால இருக்கீங்க, அப்போலோல சென்னையில குறிப்பா வேலை பண்ணிட்டு மருத்துவத்துறையில மிகப்பெரிய அளவுல ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. நியூசிலாந்துல இருந்தீங்க, இப்போ ஆஸ்திரேலியால இருக்கீங்க. So happy to know that. எனக்கு என்ன ஒரு கொஷின் அப்படின்னா, இப்போ இங்க இருக்கக்கூடிய நீங்க பொதுவா வந்து அரசியல் அதிகமா ஆர்வம் காண்பிக்கக்கூடியவங்க. ஸோ எஸ்பெஷலி இந்தியன் பாலிடிக்ஸ் அப்படி பார்க்கும்போது எப்படி போயிட்டு இருக்குன்னு சில விஷயங்கள் நம்ம ஏற்கனவே எல்லாம் பேசியிருக்கோம். அந்த வகையில இப்ப twenty twenty four parliamentary election இப்போ நடக்க போகுது இல்லையா? What's your common opinions?
First of all, greetings to all of you. Thank you for the opportunity. நான் இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியன் பாலிடிக்ஸ் டோட்டலாக ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். Because we are in generations, it's once in a generation leadership, starting from Prime Minister Modi ji to uh, Brother Annamalai ji. It's inspiration for everybody, not just inside India, outside India also.
Bhaskar, and கொஞ்சம் தமிழ்லயும் பேசுனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் வந்து நீங்க தமிழ்ல சில விஷயங்கள் அழுத்தமா சொல்லும் போது கேட்க தயாரா இருக்காங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ இது இது உலக அளவுல வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டு வருது இப்ப. எதுக்காகன்னா annamalai அவர்கள் வந்து ஒரு புதிய அரசியல் ஒரு சுனாமின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து நல்ல படிச்சவர், பண்பானவர், நேர்மையானவர்.
ம்.
அப்புறம் மக்களுக்காக தான் அவர் பேசுறது எல்லாமே. அவர் வந்து அவர் வந்து நாட்டை பத்தி மக்களை பத்தி தான் ரொம்ப, எப்படி மோடிஜி பண்றாங்களோ அதே மாதிரி இவரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் is not, அவர் சொந்தமா அவரை பத்தி எதுவும் பெருசா is not thinking about it.
ம்.
அவர் ஏதாவது நம்ம கண்ட்ரிக்கு, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும். ஸோ இவ்வளோ இயர்ஸா வந்து நான் பிறந்ததுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ரெண்டு கட்சி தான் அங்க எப்பயுமே மாறி மாறி வந்துட்டு இருக்குது.
You are talking about right DMK AIADMK சொல்றீங்களா?
திமுக அதிமுக தான் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. இதுல சேட்லி என்ன சொன்னீங்கன்னா, மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. உண்மையை சொல்றது இல்ல, உண்மையை அவங்க சொன்னதை பண்றது இல்ல. ஸோ இது ஒரு ஒரு குவாலிட்டி இல்லை அவங்க லீடர்ஷிப்ல.
பீப்புள் வந்து அப்படியே அவங்க அவங்களுக்கு வேற சாய்ஸ் இல்லாம போயிடுச்சு. இப்போ annamalai வந்து அவர் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் மோட்டிவேட் பண்றாரு. நம்ம ஸ்டேட்டுக்கு என்ன பண்ணணும் இம்பார்ட்டன்ட், நம்ம கண்ட்ரிக்கு எது பண்ணணும், நம்ம வந்து படிப்பு படிப்போட வந்து வேர்ல்ட் கிளாஸ் குவாலிட்டி எடுத்துட்டு வரணும், அப்புறம் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேர்ல்ட் கிளாஸ் எடுத்துட்டு வரணும், ஒரு ஒரு நேர்மையான அரசியல், மெயினா ஊழல் இல்லாத ஆட்சி இருக்கணும்னு சொல்லி. ஊழல் வந்து ஒரு கேன்சர் மாதிரி ஆயிடுச்சு, பர்டிகுலர்லி தமிழ்நாட்டில். அது வந்து ரொம்ப மனசு வேதனையா இருந்து அது ஒன் ஆஃப் the reason என்னுடைய லைஃப்ல வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்தியா பிடிக்கும் எனக்கு ரொம்ப. நான் சென்னையில பார்ன் இன் சென்னை, சென்னை வாசி தான் நான். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பொலிட்டிஷியன் இல்லாததால நான் கண்ட்ரி விட்டு வெளியே வர சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் நான் வெளியே இருக்கேன். பட் இப்போ annamalai பார்த்தோன்னா எனக்கே ஒரு ஜெலசி, சரி நம்ம இப்போ அங்கே எல்லாம் போயிட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம். ஏன்னா அவர் அந்த மாதிரி annamalai வந்து ஒரு பீப்புள் பர்சன். எல்லாரும் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ மீடியா எப்படி அப்ரோச் பண்ணனா அண்ணா, அக்கா, தங்கச்சி, தம்பி அப்படிதான் பேசுவார், மரியாதையா பேசுவார். ஸோ அது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அது. ஸோ கிவ் அண்ட் டேக்னு சொல்லுவாங்கல்ல அவர்கிட்ட எப்பயுமே. ஸோ அந்த அந்த பொறுமையா நிதானமா I think ஒரு மில்லியன் இந்த ஷார்ட் டைம்ல is hero of many people actually, அப்படிதான் நான் சொல்லுவேன். ஸோ
ஓகே. ம். இல்ல, நீங்க இவ்ளோ விஷயம் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க. எனக்கு என்ன இங்க ஒரு கொஸ்டின் வருதுன்னா, ஆல்மோஸ்ட் நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வெளியில இருக்கேன்னு சொல்றீங்க. அதுவும் annamalai போன்ற ஆட்கள்லாம் இருந்திருந்தா அப்படின்ற மாதிரியும் சொல்றீங்க. பட் இப்ப நீங்க பாக்குறதுனா இந்த மாதிரி ஒரு கமெண்ட் சொல்றீங்க. பட் இப்போ இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் இருக்கு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வருது? கீப் ஆன் ஏன் நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறீங்க? வெளியில போயாச்சு.
சாரி, எதுக்காக சொன்னேன்னா நாங்க இங்க இந்த வெஸ்டர்ன் மீடியாஸ்ல, வெளிநாட்டுல மீடியாஸ்ல வந்து நம்ம பாரத பிரதமர் மோடிஜி வந்து ஹைலி ரிகார்டு, எல்லாம் பயங்கர என்ன வெரி பவர்ஃபுல் லீடர். அவர் ஜஸ்ட் இந்தியாவுக்கு மாத்திரம் பிரைம் மினிஸ்டர், வேர்ல்ட் லீடரா இருக்கு. அதனால வந்து இங்க கூட ரீசெண்டா பிரைம் மினிஸ்டர் வரும்போது இங்க ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் சொன்னாங்க, மோடி is the pass அப்படின்னு. என்னுடைய லைஃப் டைம்ல நான் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸா எந்த பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரி இந்தியன் பிரைம் மினிஸ்டருக்கு அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு உற்சாகமான வரவேற்பு மரியாதை கிடைச்சதே கிடையாது. ஏன்னா அது வந்து கஷ்டப்பட்டு வாங்கினது, சும்மா லீடர் இல்ல. அவர் வந்து ஃபாரின் பாலிசி சரிங்க, அப்புறம் வந்து இந்தியன் எக்கானமி எப்படி இம்ப்ரூவ் பண்ணுது, வேர்ல்ட் ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் எக்கானமி நம்ம, அப்புறம் வந்து இந்தியன் பாவர்ட்டியை லிஃப்ட் பண்ணுது, அப்புறம் இந்தியன் இப்போ நீங்க Vande Bharat train or whatever it is, so many scheme பண்ணியிருக்காரு.
ம்.
அது அன்பார்ச்சுனேட்லி தமிழ்நாடு டிவியில வராது. என்ன lot of political channel control that. நாங்க ஃபாரின் மீடியால we see all his achievements actually. So it's true achievement. அந்த லீடர்ஷிப் வந்து நிறைய பேர் ரிலீஜியஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுவாங்க. But it's very nice man. உங்களுக்கு ஒரு example, Muslim country has awarded temple to build. It's a testament to Indian prime minister actually. அது மாதிரி வந்து there is no religious faith among is is leader for everybody actually, young and old. பாருங்க, குழந்தைங்கிட்டலாம் எவ்வளோ அன்பா இருக்காரு. ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் தாத்தா மாதிரி இருக்காரு, யங்ஸ்டர்ஸ்லாம் மோட்டிவேஷன் லீடரா இருக்காரு.
Is is true leader actually. அதனால வந்து எனக்கு இந்தியா அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்ம இந்தியா இப்போ வந்து டென்த் பிளேஸ்ல இருந்து ஃபிஃப்த்துக்கு வந்திருக்கு. இப்போ ப்ராமிஸ்ட் மூணாவது பிளேஸ்க்கு வரப்போகும் சொல்லி கண்டிப்பா வந்து அது மாற்றமே கிடையாது. அது இப்போ இந்த Generation தேவையானது மோடி, இந்த ஜெனரேஷன் தேவையானது annamalai.
Okay.
ஸோ அவங்க வந்து நம்ம ப்ரைட், நம்மளுடைய அந்த நம்மளுடைய அந்த இந்தியன் கலாச்சாரத்தெல்லாம் கொண்டு வராங்க இப்ப. ஸோ அதெல்லாம் மறந்துட்டாங்க நிறைய லீடர்ஸ். இவங்க அதெல்லாம் கொண்டு வராங்க. அதுதான் ட்ரூ லீடர்ஷிப். அதான் ஒரு உண்மையான தலைவருக்கு வந்து இவங்களுக்கு அந்த விஷன் இருக்கு.
Okay, okay Bhaskar. And next question என்ன எனக்கு தோணுதுன்னா, இப்ப நீங்க அங்க இருக்கீங்க, ஆஸ்திரேலியால இருக்கீங்க. அம் உங்கள எப்படி பார்க்குறாங்க? நீங்க இன்னும் நெறைய கண்ட்ரீஸ் எல்லாம் போய் வொர்க் பண்ணும்போது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்துட்டு, "Okay, you are Indian, right?" அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் எப்படி உங்களுக்கு குடுக்குது? அந்த ரெஸ்பெக்ட் எப்படி இருக்கு?
ரொம்ப பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்ப இந்தியா வந்து fast growing economy in the world, very powerful country in the world போது, ஸோ நம்மளுடைய லீடர்ஷிப் வந்து இப்போ வேக்சின், கோவிட் வேக்சின் பாருங்க, இல்லை இன்டர்நேஷனல் டெலிகேஷன் ஏதாவது பாருங்க. இப்போ ஏதாவது நேச்சுரல் டிசாஸ்டர்னா like Turkey, so Prime Minister Modi immediately so he offered to help, even though they don't want to support India in some சீசன்ல. ஸோ நிறைய சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா the Indian leadership எவ்வளோ பேர் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட Western leaders they want blessings from him because of his honesty. அவர் சும்மா பவர்ஃபுல் லீடர், அந்த ஹானஸ்டியால வந்தது அவருக்கு. So he want to treat everybody. அந்த லீடர்ஷிப் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல எடுத்துட்டு போயிருக்காரு. அதனால ஸோ இந்தியாவுக்கு அது பெருமை. எங்க ஓவர்சீஸ்ல என்ன மாதிரி ஆளுக்குலாம் பயங்கர பெருமை அது ஆக்சுவலா.
எஸ்பெஷலி பாஸ்கர், நீங்க வந்து இப்ப பேஷண்ட் அங்க ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்க. எஸ்பெஷலி வந்துட்டு நெப்ரோ இல்லையா?
ம்.
அப்படி பார்க்கும்போது ஆம் அ கொரோனா டைம்ல எஸ்பெஷலி இங்கிருந்து வேக்சின்ஸ் எல்லாம் மத்த கண்ட்ரிக்கு அ சப்ளை பண்ணும்போதும் கூட, நீங்க அப்ராட்ல இருந்து அந்த மாரி டைமிங், அந்த மாரி சிச்சுவேஷன் வந்து நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? அப்ப அந்த டாக் எப்படி இருக்கும்? சோ இந்தியா வந்து நெறைய கண்ட்ரிக்கு வந்துட்டு வேக்சின் குடுத்து உதவி இருந்தாங்க. அப்ப நீங்க இருந்துட்டு மத்த கண்ட்ரில டிராவல் பண்ணிட்டு ஃப்ரீக்வென்ட்டா இருக்கும்போது எப்படி அந்த ஃபீல் இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் அந்த பிகினிங் ஆஃப் கரோனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில வெஸ்டர்ன் மீடியா வந்து அந்த இந்தியன் அந்த மேனேஜ்மெண்ட் ஆஃப் வேக்சின் அப்போ வந்து கொஞ்சம் இன்னும் ஸோ கான்ட்ரவர்சியா சொன்னாங்க. பட் we நான் எங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. பட் ஆனால் ஆஃப்டர் ஒன் இயர் டூ இயர்க்கு அப்புறம் all the world leaders came, African கண்ட்ரியோ neighbouring கண்ட்ரிஸோ எல்லாம் they all came forward and how they praised Modi, Modi saved us. So வந்து is inspiration leader. So அது மாதிரி இந்தியாவை பற்றி how the India has taken up leadership in next level. So the global leadership என்ன they put everybody is equal, not just India have to have vaccine for their own citizen, all world citizens are important சொல்லி அங்கே they shown the leadership actually. அதனால it's great testament to everybody. அது மறக்க முடியாத ஒரு இது. ஏன்னா ஸோ இது உயிர் வந்து எல்லாருக்கும் சேம் இம்பார்ட்டன்ட். அந்த வேக்சின் கொடுத்து ஏழை கண்ட்ரிக்குள்ள உதவுனாங்க, அது பெரிய விஷயம். So India we are still developing country, we behaved as a developed country there actually. So that's a maturity of Prime Minister Modi and his leadership actually. When you see his cabinet members, ministers, all most of them educated people, whether it's railway minister or uh, The most exciting talent Jaishankar ji, well respected everywhere.
Finance
So So home minister.
home minister. Yeah.
So அந்த மாதிரி இப்போ இப்போ the the new new generation Bharatiya Janata Party Tamil Nadu latest Annamalai brother, so amazing talent. அதனால it shows choosing important people to important place for an important skill, that is hallmark of ஒரு ஒரு முக்கிய ஒரு ஒரு தலைவரோட ஒரு குவாலிட்டி இது ஆக்சுவலி. Because அவர் எப்பயுமே கண்ட்ரியை பத்தி திங்க் பண்றாரு. நம்ம நாட்டுக்கு எது நல்லது செய்யணும். ஸோ நம்ம நாட்டுக்கு நல்லது செய்யணும், நம்ம பீப்புள் எப்படி பாவர்ட்டில இருந்து லிஃப்ட் பண்ணணும், குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கணும், குவாலிட்டி ரோட்ஸ் கொடுக்கணும், குவாலிட்டி வாட்டர் கொடுக்கணும். You know so இன்டர்நேஷ்னலாக நம்ம வந்து ரிசர்ச்சில் பவர்ஃபுல்லாக இருக்கணும். So it's a proud moment actually. Even when we land on the moon, it's great thing actually.
Okay, great. இப்போ annamalai அவர்கள் வந்துட்டு பார்லிமெண்ட் இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு நிக்கிறதா இருக்காரு. இப்போக்கும் கன்ஃபார்ம் பண்ணிடல. உங்க ஒப்பீனியன் என்ன?
அவர் சொன்ன மாதிரி வெரி மெச்சூர் டாக் அவர் சொன்னது. இப்ப காரியகர்த்தா பிஜேபி லீடர்ஷிப் டீம் சொன்னாங்கன்னா நான் பண்ணுவேன், இல்லைன்னா என்னுடைய அஸ் தொண்டனா நான் வேலையை பண்ணிட்டு இருப்பேன். அது it shows அவருடைய எவ்வளோ ஒரு ஹம்பிள் பர்சன். அவர் ரொம்ப ஹம்பிளா ஆன்சர் பண்ணார். அவர் சொல்லலாம், ஐ மீன் அவர் இப்போ எங்க கோயம்புத்தூர்ல என்னன்னா it's automatic choice, everybody love everywhere. இப்போ என்னுடைய நான் ஃபாலோ பண்றது பார்த்தா அவரு Tamil Nadu people everybody love Annamalai actually, rightly so. என்ன இப்போ இப்போ இது ரைட் டைம், நம்ம ஒரு சரியான தலைவர் தேர்ந்தெடுக்கணும். Annamalai is a good chance. இதை மிஸ் பண்ணோம்னா அந்த சான்ஸ் கிடைக்கவே கிடைக்கும். அதனால கண்டிப்பா தமிழ் பீப்புள் எல்லாம் அலர்ட்டா இருக்கணும். Everybody should support this great leader. Annamalai is future for Tamil Nadu actually, maybe future for India too.
Okay. இல்ல, that's what இப்ப இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வருது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இங்க அசெம்பிளி எலெக்ஷனு அவருக்கு அவர் வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. அட் சேம் டைம் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து அவர் கலந்துக்கணுமா, இதுல வந்து நான் போட்டி போடணுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன்னா அப்படி இருந்தா அவர் மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க வின் பண்ணதுக்கு அப்புறம், தமிழ்நாடு வந்து போயிடுவார்ல அப்படின்னு ஒரு எமோஷனல் பாண்ட்ல வந்து இப்போ சில பேர் வந்து கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. உங்க ஒப்பீனியன் என்ன?
என்னை பொறுத்தவரை Annamalai is building the base foundation for leadership change தமிழ்நாடுல ஆக்சுவலா. ஸோ அவர் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. அவர் இந்த பதவி, அந்த ஆசை, சீஃப் மினிஸ்டர் அதை பத்தி இன்னும் அந்த ஸ்டேஜ்ல போவே இல்லை. But you want change. ஏன்னா பீப்புளுக்கு வந்து ஒரு ஹானஸ்ட் கவர்மெண்ட் கொடுக்கணும், பீப்புள் கவர்மெண்ட்டா இருக்கணும். அது அந்த பீப்புள் சொல்றதை கேட்கணும். ஆக்சுவலா பீப்புளுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணணும். ஸோ அதை தான் அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு அவர். சொல்றாரு பாருங்க, எப்பயுமே நல்ல ஸ்கூல் இருக்கணும், நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கணும், நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், so corruption free political team இருக்கணும். ஸோ அதுதான் அவருடைய திங்கிங் ஆக்சுவலி. ஸோ இந்த திங்கிங் கண்டிப்பா வந்து I mean he will be in better place. So அது நமக்கு ஆனஸ்ட்லி எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அவர் what is is next stage, but is going to be a great leader for Tamil Nadu. அது நோ கொஸ்டின் அபவுட். அதனால what Tamil Nadu people what have to do now, so without talking they should go and vote. They should go and choose a leader who is for generations to follow actually. அதனால வந்து எல்லாருமே வந்து நான் இப்போ பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அங்க அந்த மாதிரி சொல்ல வரல. ஒரு நல்ல லீடரை சூஸ் பண்ணுங்க. அந்த நல்ல லீடர் இப்போ நமக்கு கிடைச்சது annamalai. ஸோ அதை விட்டுறக்கூடாது.
Okay, thank you Bhaskar. Thank you for your valuable comments. And இதுக்கு முன்னாடி இன்னும் அ, நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இன்னமும் கூட சில கேள்விகள் இருக்கு. லைக் அந்த விசா ப்ராசஸ்லயும் எஜுகேஷன் வைஸ் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு டைஅப் இருக்கு இந்தியா அண்ட் ஆஸ்திரேலியா. இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பர்சனலா டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கோம். ஸோ அது ஒரு டாபிக் நம்ம நெக்ஸ்ட் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயத்தை இந்த வீடியோலயே நம்ம ஆடியன்ஸ்க்காக சொல்லிட்டு இப்போ இந்த கான்வர்சேஷன் நம்ம முடிச்சுக்கலாம். ஓகேங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. நீ இப்ப ஆஃப்டர் மோடிஜியோட பாப்புலாரிட்டி, அவரோட லீடர்ஷிப்பால வேர்ல்ட் லெவல்ல இந்தியன் நம்மளுடைய Indian capacity increase world level in every aspect. Economy மாத்திரம் எல்லாமே. இப்ப இமிகிரேஷன் லெவல்ல பாத்தீங்கன்னா நம்மள விசா அப்ளை பண்ண ஒன் டேல கொடுத்துருவாங்க ஆஸ்திரேலியால. இப்பெல்லாம் three three only one டேல online you apply, three years visa கொடுப்பாங்க இப்பெல்லாம்.
What is that?
So because they consider India as important partner actually. அதனால தான் நமக்கு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் many countries coming forward. So it shows அது ஏன்னா mainly because of Prime Minister மோடியோட leadership, அவரோட ப்ரொஆக்டிவா வந்து நம்ம கண்ட்ரி எவ்வளோ லெவல் நம்ம மேல கொண்டு போகணுன்ற ஒரு எவ்ரிடே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன். I was told அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறாரு சொல்றாங்க. ஒரு லீடர் லீவே எடுத்தது இல்லை. ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றா, it's amazing. அதனால வந்து ஸோ அதனால whole India should support behind Modi for this leadership. So do the Annamalai for their outstanding work. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம கண்ட்ரியை முன்னுக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப் எல்லாருக்குமே ஓவரால் எல்லா விதத்துலையுமே இம்ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஸோ அதனால அது it's it's great. இப்போ நீங்க சொன்ன முந்திலாம் வந்து பத்து இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா விசா ப்ராசஸ்லாம் வெரி டிஃபிகல்ட். இப்பெல்லாம் Indian Indian பாஸ்போர்ட்டுக்கு நல்ல மரியாதை இருக்கு.
Okay.
அப்புறம் இந்தியன்ஸ் விசா அப்ளை பண்ணாங்கன்னா they give very instantly. ஏன்னா they need talents from India actually. இப்போ என்ன இன்னொரு இன்ட்ரெஸ்ட் I want to இங்க பதிவு பண்ண, நிறைய overseas people want to come back to India.
Really?
I myself considering, let's hope so.
Oh great. Very interesting topic. கண்டிப்பா இதை பத்தி பேசுவோம். விசா ப்ராசஸ் பத்தி பேசுவோம். ஸோ ஈவன் மத்தவங்கலாம் வராங்கன்னு சொல்லிட்டீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எப்போ வரீங்க அதையும் பேசிடுவோம் கண்டிப்பா நெக்ஸ்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you, thank you Bhaskar.
Thank you. All the best for all your viewers and the best of luck to Tamil Nadu for choosing Annamalai. Thank you.